குறைக்கு அப்பால் சிறுகதை. ஆசிரியர் ஆர். சூடாமணி அவர்கள். மீண்டும் மறுதளிப்பு. எதிரிலே அவள் ஜன்னல் புறமாக முகம் திருப்பி நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்தாலே விஷயம் முடிந்துவிட்டது போன்ற இறுதியின் வடிவமாக தோன்றியது. திரும்பியிருந்த தலையின் ஜடை உச்சியிலே ரோஜா ஒன்று துடித்தது. அவன் உள்ளம் துடிப்பது போல அவள் மட்டும் துடிக்கவில்லையா? அதையும் மீறியா மறுப்பு? மஞ்சு, இனியும் இந்த விஷயம் வேண்டாம் குமார், இத்தோடு விட்டுடுங்க. எப்படி விடுறது மஞ்சு? விடுற மாதிரியா நாம் பழகினோம்? கடற்கரையிலும் பார்க்கிலுமாக பேசி சிரித்து ஒன்னா மனக்கோட்டைகளெல்லாம் கட்டி நமக்குள்ளாக கனவுகளை வளர்த்துக்கிட்டதையெல்லாம் மறந்துட சொல்றியா? கனவுகள் தானே குமார், கனவுகளாகவே முடிஞ்சு போச்சு. அதை நினச்சிக்கிட்டு இருந்தா அப்புறம் வாழ வேண்டாமா? வாழத்தான் வழி சொல்றேன். நீயும் நானும் திட்டமிட்ட வாழ்வை நாம் வாழத்தான் வேண்டும். முடியாது, முடியாது, முடியாது. அடி வயிற்றிலிருந்து சுருண்டெழுந்த துக்கம் வாய் வழியாக விடுபட்ட போது கோபத்தை போல குரலை உயர்த்தியது. அதுதான் ஒரே வழி துக்கத்தை வெல்ல. அவனுக்கு எதிரே அவள் தன்னை துக்கத்திலே வெளிப்படுத்தி கொள்ள விரும்பவில்லை. புன்னகையும் இன்மொழியுமே காட்டி வந்த அன்பின் சந்நிதானத்திலே அழுகையில் கரைந்து போவது முறையென தோன்றவில்லை. அவன் சென்ற பின் அவள் உடைந்து போகலாம், அதற்கு முன் அல்ல. குமார் வேதனையும் முறையீடும் சேர்ந்து சமைந்த வடிவமாக அவளுக்கு எதிரில் வந்தான். அப்படியானால் முடியாதா மஞ்சு? நீ என்னை விரும்புவதாக சொன்னது எல்லாம் பொய்யா? இல்லை, அது நிஜம். மின்வெட்டு போல அவள் சற்றென்று திரும்பி அவனை நேராக பார்த்தாள். முக அசைவில், விழியின் யாசிக்கும் வெறிப்பில், துடிக்கும் அதரங்களுக்கிடையே சொல்லாக தெரிக்காத தாபத்திலே இருதயத்தின் தூய்மை பேசியத. குமார் அந்த காட்சியில் தன் ஆர்வத்துக்கு உரம் தேடினவனாய், அப்படின்னா இப்போ முடியாதுன்னு சொல்றது தான் பொய் இல்லையா என்று அவள் விரல்களை பற்ற முயன்றான். அவள் விலகி கொண்டாள். இல்லை, இதுவும் நிஜம்தானே? ஒரே சமயத்தில் ரெண்டும் எப்படி நிஜமா இருக்க முடியும்? இருக்கே. இப்போ முடியாதுங்கிறது நிஜமா இருந்தா முந்தி நீ காதலிச்சது பொய் தான். எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது குமார்? அவள் குரல் கெஞ்சியது. விரல் நுனிகள் ஜன்னல் கம்பியின் மேல் நடுங்கின. அப்போ உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்பிய அதே காதலில் காரணமாகத்தான் இப்போது உங்களை மறுக்கிறேன். இந்த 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 மாதிரி இருக்கிறப்போ நான் உங்களை கல்யாணம் செய்துக்கிறது சிறிதுமே நியாயமில்லை அல்லவா? அதை நான் தானே முடிவு செய்யணும். எனக்கு ஏதும் ஆட்சேபனை இல்லைன்னா? எனக்கு இருக்கே.
இது உன்னை மட்டும் பொறுத்த விஷயம்னு நீ தீர்மானிச்சுக்கிறது சரியா மஞ்சு? இதில் எனக்கும் பங்கு உண்டு இல்லையா? என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும், நான் உங்களுக்கு ஏற்ற மனைவி இல்லைன்னு. உன் மனசை பற்றியே யோசிக்கிறியே எப்போவும். இது சுயநலம் இல்லையா? என் மனசு உன்னிடம் தானே இருக்கு. அதை பற்றி நீ கொஞ்சமும் அக்கறையே காட்ட மாட்டேங்கிறியே. உனக்கு அந்த மாதிரி அக்கறையே கிடையாதா? குமார் ப்ளீஸ், நீங்கள் போயிடுங்க. நம்ம கல்யாணம் நடக்காது. என் கால் இப்படி கொஞ்சம் பழுதுபட்டு போயிருந்தா என்னை நீ மறுத்திருப்பியா மஞ்சு? மாட்டேன். உடலை மீறி உள்ளத்துக்காக அன்பு செய்கிற திறமை பெண்கள் கிட்டத்தான் உண்டு, ஆண்களுக்கு கிடையாதுன்னு நினைக்கிறியா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவள் ஒரு கணம் உணர்ச்சியை அடக்கி கொண்டு மேலே பேசினாள். நாம் ரெண்டு பேரும் இள வயசுக்காரங்க. நார்மலாக பார்த்தா முழு ஆயுசும் நம் முன்னே இருக்க. இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு மறைஞ்சிடுற விஷயமா? இப்படி ஒரு காலை வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு முடிவற்ற சுமையாக இருக்க நான் இஷ்டப்படலை குமார். என்னை மன்னிச்சிடுங்க குமார். படபடப்பாக பேசிவிட்டு உள்ளே விரைந்து மறைந்த மஞ்சுளாவின் அடிசுவட்டிலே அவன் இதயம் தாங்கி தவித்தது. நடக்கும்போது சற்றே தாங்கி தாங்கி நடக்கும் தோற்றம். அந்த சிறு தாங்கல் அவன் அன்பை தாங்கி நிற்க முடியாது என்று அவளாகவே தீர்மானித்து விட்டாள். அவள் தன்னுள் தற்பார்வையாக வகுத்து கொண்ட நியாய அநியாய அளவுகளை அவனுக்கு பொருத்துகிறாள். அவன் அன்பின் தரம் அந்த அளவுக்கு உட்பட்டதா இல்லையா என்பதை கவனியாமல் குமார் பெருமூச்சுடன் வெளியேறினான். கூடத்திலே தொங்கிய ஊஞ்சல் அவனை வழி அனுப்பி வைத்தது. பார்க்க சாது போல காட்சி அளிக்கும் பலகை உண்மையிலே அது இப்படியும் அப்படியுமாக ஆடும் ஆட்டம் அவனை நோக்கி கை கொட்டி நகைக்கும் செயல் அல்லவா? அந்த மரப்பலகையிலே அமர்ந்து வீசியாட மஞ்சுளாவுக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி ஒரு நாள் அறையின் கோடிக்கு கோடி வீசி சுழன்று ஆடுவதற்கு முற்படுகையில் மேலே இருந்த சங்கிலி வளையம் கலகல ஒலியுடன் கலன்று கொண்ட போதுதான் நினைக்கவும் மனம் தாழவே இல்லை. மஞ்சுளா குவிந்த வேதனை சுருளாக கீழே கிடந்தாள். மடித்த வலது கால் பலகையின் அடியிலே சிறையுண்டு துடிதுடிக்க பிறகு வைத்தியம் நடந்துதான் என்ன பயன்? பெரிய முறிவு ஏதும் இல்லை. ஆனால் அந்த சிறு கோளாறு மஞ்சுவின் காலினோடு நில்லாமல் குமாரின் வாழ்விலும் அல்லவா விஷவேர் பாய்ச்சி விட்டது. அதற்கு முன், ஆஹா, அதற்கு முன் குமார் நினைவு தேன் சுவைக்கிறான். அவனும் அவளும் கல்லூரி நாட்களிலேயே கண்ணால் இணைந்துவிட்ட பழக்கம். பிறகு காரிய ஆலயத்தில் ஒன்றாக வேலை பார்த்த நெருக்கம். உதட்டோரம் நெளியும் சிறு நெளிவிலே உள்ளத்தையெல்லாம் கொட்டி அளக்கும் ஜாலவித்தை. இருள் மூட்டம் பிரிந்தே இராத இதயத்தின் தொடுவானத்தில் கவர்ச்சியின் முதல் பொன் வண்ணங்கள் படிகின்ற அற்புதமான சிலிர்ப்பு. உணர்ச்சியின் அந்த சிலிர்ப்பு வழியாக உலகமெங்கும் திரை நீக்கி காணும் அழகின் புது புது ரகசியங்கள். நிலவு கவிதை பொழிகின்ற அதிசயம். இரவு ஒளி கலசமாக கவிழ்ந்து மின்னுகின்ற மாயம். பரஸ்பரம் முகம் பார்த்து நிற்கும் லயிப்பிலே, விரல்கள் இணையும் உரிமையிலே, உறக்கமறியா கண்களுள் சொல் கொண்டு வடித்த கனவுகள் தீட்டும் வர்ணங்களிலே மானிடத்தை அமரமாக்கிவிடும் அதிசய உணர்வு அன்றாட உண்மையாக திகழ்ந்தது. இதையெல்லாம் மஞ்சு இன்று மறுக்கிறாள். தான் உருவாக்கிய உலகத்தையே இடித்து வீழ்த்துகிறாள். அதன் ஒரு பாதி அவனுக்குள் இருந்தும் பாராது கண்களை மூடிக்கொள்கிறாள். எத்தனையோ முறை அவன் கெஞ்சி கேட்டும் கூட இனி அவனை மணக்க தன்னால் இயலாது என்றே சாதிக்கிறாள் அவள். என்ன செய்வதா? திரும்ப திரும்ப இதே எண்ணம் மஞ்சுளாவின் மனதிலே நிலவொளி மெருகிட்ட கடல் அலைகள் அவனுக்கும் அவளுக்கும் இன்ப கனவுகளை வாரி வழங்கிய நாட்களை அவள் மறக்கவில்லை. ஆயினும் என்ன செய்வது? அன்பை தியாகம் செய்துதான் அன்பை நிலைநாட்ட வேண்டிய நிலைமை இப்போது. அவனுக்கு நன்மை விரும்புவதானால் அவள் தன்னை ஒரு நிரந்தர சுமையாக அவன் வாழ்விலே இணைத்து இழுக்கச் சொல்லுவது முறையா? எது எப்படி இருந்தாலும் நான் உன்னை காதலிக்கிறேன், என்னை மணந்து கொள் என்ற அவன் உறுதியில் பெண் நெஞ்சின் உள்ளார்ந்த ஆழம் பெருமிதத்தை உணராமல் இல்லையானால் அந்த பெருமிதத்தை அவள் தன் ஆயுட்கால கன்னி வாழ்வின் நிறைவுக்கு ஆதாரமாக செய்து கொண்டு ஒதுங்கிவிட வேண்டியதுதான். அவனுக்கு விடுதலை தந்துவிட வேண்டாம். வேறொரு அன்போடு தன் வாழ்வை பிணைத்துக்கொள். அவள் நிலையிலே காதலனை கணவனாக்கி கொண்டால் அந்த காதலே பொய்த்துவிடும். வாரங்கள் ஓடின. அவள் வேலையிலிருந்து விலகி கொண்டு விட்டாள். வீட்டிலிருந்தும் அதிகம் வெளியில் செல்வது கிடையாது. அவனும் அடிக்கடி வருவது இல்லை. சந்திப்பே அரிதாகிவிட்டது. அவள் மறுப்பை அவன் ஒப்புக்கொண்டு விட்டானா? அதுதான் சரி. இதற்கு வேதனை ஏன்? அவள் வகுத்த விதிதானே இந்த பிரிவு. அதன் வெற்றியிலே அவள் பெண்மைக்கு தோல்வியா? அப்படி நினைப்பது மதியீனம். பிறகு பேச்சுக்கள் காதில் அடிபட்டன. குமாருக்கு ராதாவை மணமுடிக்க ஏற்பாடுகளாம். ராதா அவளுக்கு தெரிந்தவள் தான், நல்ல பெண், குமாரை மணக்க தகுதி உடையவள். உள்மனம் வாழ்த்தியது. கண்ணீரே அந்த இருவரின் இன்ப வாழ்வுக்கு பன்னீராக மாறி உதிர்த்தது. அவன் வந்தான். வனப்பும் வாலிபமும் சேர்ந்து அவனுக்கு ஒரு இணையாக பொழிந்து இருந்த அவன் உருவம் வீடு தேடி வந்தது. கையிலே ஒரு உறை. அதன் நான்கு மூலைகளிலும் மஞ்சள் தடவியிருந்தது. மஞ்சுளாவின் பெற்றோரை கண்டு குசலம் விசாரித்த பின் அவர்களிடம் நேராக அதை கொடுத்தான். திருமண அழைப்பிதழ். கேள்விப்பட்டேன்பா, தேவலையே, நீயும் கொண்டு வந்து தரியே. அவள் தகப்பனார். மகளின் வாழ்வு முறிந்து போன வேதனையை மீறிக்கொண்டு சிரித்தார். குமார் அவள் பக்கமாக திரும்பினான். நீயும் கல்யாணத்துக்கு கட்டாயம் வா மஞ்சு, இல்லையானால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். கட்டாயம் வரேன் குமார். அவள் மகிழ்ச்சியில் பொறாமை இல்லை. பெருமூச்சு இருந்தாலும் அதை என்றோ நசுக்கியாகிவிட்டது. ராதாவை எனக்கு தெரியும், ரொம்ப நல்ல பெண் என்றாள். எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது என்றான் குமார். அவளை அடைகிறவன் பாக்கியசாலி. குமார், என்னப்பா இது? அவள் தகப்பனாரின் குரல் இடையில் குறுக்கிட்டது. அழைப்பிலே உன் தம்பி பெயரில் போட்டிருக்கு. ஆமாம், அவனுக்கு தான் கல்யாணம். மஞ்சுளா சட்டென்று அவனை ஏறிட்டாள். உங்களுக்கு தானே அவளை பேசினாங்க? அப்படித்தான் ஆரம்பித்தது. நான் தான் என் தம்பிக்கு முடிச்சு வச்சேன். என் கல்யாணம் என்னுடைய விருப்பம் இல்லாமல் நடந்து விடுமா? அண்ணன் இருக்கிறப்ப தம்பிக்கு? கண்ணி என்கின்ற வார்த்தைக்கு ஆண் பால் சொல் கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா மஞ்சு? அவன் குரலில் அமைதியினோடே மெல்லிய கண்டிப்ப அவன் போய்விட்டான். அவள் வெகுநேரம் சிலையாக நின்றாள். இப்படி ஒரு உறுதியா? துயரம் மீதுரா தன் வலது காலை பார்த்து கொண்டாள். இந்த நிலை வந்துராவிட்டால், ஐயோ வந்துராவிட்டால். மீண்டும் நாட்களின் சுழற்சி. நினைத்து நினைத்து சிந்தனையே உடலெல்லாம் புரையோடி போய்விட்டது. நெஞ்சிலே கண்ணீர் வற்றியதில் கண்களிலே ஈரம் காய்ந்து போய்விட்டது. வேதனையின் வெளிரிய வடிவமாக அவள் வளைய வந்தாள். குமார் மன வாழ்வில் புகுந்துவிட்டால் அவள் வேதனை தீருமானால் அருவியாக அவன் அன்பு பொழிந்து கொண்டிருப்பது உறுதி என்ற பாறை மீதமிருந்துதான். பெருமைக்கு காரணமாக இருந்து இருக்கும் நிலைமை வேறாக இருந்தால் இன்று அதுவே அவள் பிரச்சனையாகிவிட்டது. எண்ண தகிப்பிலே உடலும் எரிவது போல இருந்தது. எழுந்திருக்க முயன்றாள். தலை சுற்றல், கண் எரிச்சலோடு உடம்பெல்லாம் நோவு. படுக்கையிலே அவள் சாய்ந்து விட்டாள். காய்ச்சல் ஒரு வாரம் விடாமல் பிடித்தது. அன்றாடம் வைத்தியர் வந்தார். விஷயத்தை கேள்வியுற்று ஒரு நாள் குமாரும் பதறிக்கொண்டு ஓடோடி வந்தான். மஞ்சு, உடம்பு சரியில்லையாமே, என்ன ஜுரம் ரொம்ப அடிக்குதா? இதுக்குள்ள இப்படி இழைச்ச துரும்பாய் போயிட்டியே. அன்பு அங்கலாய்த்தது. உணர்வின் ஆழத்திலே அவளுக்கு ஒரு திருப்திதான். மறுவாரம் மஞ்சுளா வாசல் வராந்தாவில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து இருந்தாள். காய்ச்சல் நன்கு குணமாகி விட்டிருந்ததாயினும் அவள் முகத்திலே சிந்தனை, புதியதொரு விழிப்பின் மோதல். டாக்டர் அருணாச்சலம் அப்போதுதான் அங்கிருந்து சென்றிருந்தார். அவர் தன்னிடம் கூறி சென்ற விஷயத்தை நினைக்க நினைக்க அவள் நெஞ்சம் தாங்கவில்லை. இதயம் பொங்கி துடித்தது. மனதிலே வகையறியாத உணர்ச்சி கொந்தளிப்பு, அதனூடே ஒரு கிளர்ச்சி. பதட்டம் மிகுந்து இருந்த நிலையிலே உட்கார்ந்திருக்க இயலவில்லை. எழுந்து மேலும் கீழுமாக நடந்தாள் மஞ்சுளா. தாங்கி தாங்கி சாய்ந்து நடக்கும் நடை. தன் காலை குனிந்து பார்த்து கொண்டாள். மீண்டும் உள்ளத்திலே யோசனை பனியாக உறைந்தது.
அருணாச்சலம் சொல்லி போன தகவலோ திடீரென்று மதிப்புகளை எல்லாம் தலைகீழாக மாற்றிவிட்டது. அவள் எண்ண போக்கை புதிய கோணத்தில் திருப்பிவிட்டது. எல்லாமே புது பார்வையாக திரை மாற்றிவிட்டார் போல பிரம்மை தட்டியது. இரு கைகளாலும் இதயத்தை அழுத்தி பற்றி கொண்டாள். கிளர்ச்சியும் பதட்டமும் ஓயவில்லை. அவள் அங்கத்திலே அந்த சிறு குறை திடீரென்று மனவெளியில் நிறைமதி போல தீர்மானம் முழுவதுமாக உதயமாகிவிட்டது. குறை இருந்தால் என்ன? இனி அதை குறித்து கவலை இல்லை. அருணாச்சலம் சொன்ன விஷயம் எல்லாவற்றையுமே மாற்றிவிட்டது. நேராக தன் அறைக்கு சென்று காகிதத்தையும் பேனாவையும் எடுத்துக்கொண்டு உட்கார்ந்தாள். அடுத்த நாள் மாலை குமார் அவள் முன்னால் ஆஜரானான். என்ன சமாச்சாரம் மஞ்சு? என்னை வர சொல்லி எழுதியிருந்தாயே? ஆஃபீஸிலிருந்து வீட்டுக்கு போனதும் உன் கடிதத்தை பார்த்தேன். உடனே பறந்து வந்தேன். அப்போ காப்பி கூட குடிக்கலையா? கொஞ்சம் இருங்க, காப்பி கிடக்குது மஞ்சு. நீ கூப்பிட்டு அனுப்பிய விஷயத்த சொல்லு. என்ன சமாச்சாரம்? உனக்கு ஏதாவது உதவி வேணுமா? எதுவானாலும் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன் மஞ்சு, சீக்கிரமா சொல்லேன். ஆர்வமும் துடிப்புமாக அவன் இறைஞ்சு நின்றான். குமார், எப்படி சொல்றதுன்னு திகைப்பது போல அவள் ஒரு நிமிஷம் பேச்சு எழவில்லை. விஷயத்தை சொல்லும்போது அவன் முகத்தை சந்திக்கவும் சங்கடமாக இருந்ததோ திருப்பி கொண்டு அமர்ந்தாள். நேற்று டாக்டர் அருணாச்சலம் சொன்னார், எனக்கு ஏதோ கடுமையான இரத்த நோயாம். அது அது அந்த நோய்க்கு வைத்தியமே கிடையாதாம். இன்னும் இன்னும் ஆறு மாசத்துக்கு மேலே நான் உயிரோட இருக்கிறது சந்தேகம். மஞ்சு! அவன் கூவி விட்டான். நான் முந்தி சொன்னது நினைவு இருக்கா குமார்? என்னை ஒரு சுமையாக ஆயுள் முழுக்கும் உங்க மேலே சுமத்த இஷ்டப்படலைன்னு சொன்னேன். இப்போ என் ஆயுளே ஆறு மாசத்துக்கு தான்னு தெரியறப்ப எல்லாமே கொஞ்சம் மாறி போகுது இல்லையா? மஞ்சு, ஆறு மாசமா? உன்னை நான் போக விடமாட்டேன். மரணத்தோடு போராடுவேன். வெளியூர்ல வைத்தியம் இருக்கலாம். அவள் மிருதுவாக சிரித்தாள். நல்லாத்தான் பேசுறீங்க குமார். நான் சாவுக்கு பயப்படலை. இப்போ இது தெரிஞ்சப்புறமா நான் ரொம்ப உங்களுக்கு சுமையாக இருக்க போகிறதில்லைன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அதனால் அதனால் அவன் குரல் ஆவலில் தத்தளித்தது. நீங்கள் என்னை மணக்க விரும்பினால் அதை பற்றி சந்தேகம் மஞ்சு? நான் சம்மதிக்கிறேன் குமார். கொஞ்ச நாளைக்காவது நாம் சந்தோஷமாக வாழலாம். உங்கள் அன்புக்கு நான் ஓரளவாவது நிறைவை கொடுக்க முடியும் இல்லையா மஞ்சு? அவன் தாவி வந்து அவள் அருகிலே உட்கார்ந்து அந்த மலர் முகத்தை உயர்த்தினான். நிஜமாவா சொல்ற மஞ்சு? நிஜமாவா?
ஆமாம். அன்பு ததும்பும் புன்னகையால் அவன் கண்களை குளிர்வித்தாள் அவள். எனக்கு எத்தனை சந்தோஷத்தை கொடுத்துட்ட? அவன் இதயமே வாக்காக உயிர்த்தான். திருமணம் நடந்தேறியது. வைபவத்துக்கு வந்திருந்த டாக்டர் அருணாச்சலத்தை குமார் தனியாக அழைத்துச் சென்றான். சட்டை கைகளை ஆவேசமாக தூக்கிவிட்டு அவன் அணிந்து இருந்த அங்க வஸ்திரத்தை இடுப்பிலே வரிந்து கட்டினான். பிறகு அப்படியே அவர் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான். சார், என் காதல் கை கூடினது உங்களால் தான். என் தந்திரம் பலித்தது. நான் கேட்டுக்கிட்டபடி நீங்கள் மஞ்சுக்கிட்ட சொல்லி இருக்கலன்னா அவள் என்னை கல்யாணம் செய்துக்க ஒத்துக்கிட்டு இருப்பாளா? உங்களுக்கு நான் எத்தனை நன்றி சொன்னாலும் போதாது. அவன் ஏதோ எண்ணத்தில் எழித்தான். பாவம் மஞ்சு தான் ஆறு மாதத்துக்கு அப்புறமும் உயிரோடு இருக்கிறப்ப அவளுக்கு எத்தனை ஆச்சரியமாயிருக்கும். ஒன்றும் இருக்காது. பின்னாலிருந்து ஒரு குரல். அவன் திடுக்கிட்டு திரும்பினான். யாரு? ஐயோ, மஞ்சுவா? நானே தான். ஒரு டாக்டர் யார்கிட்டையானும் வந்து அவங்களுக்கு இல்லாத நோயை சொல்லி செத்து போயிட போறாங்கன்னு சொல்லுவாரா? இந்த சின்ன விஷயத்தை நீங்கள் யோசிக்கலையே குமார். செத்துக்கிட்டு இருக்கிறவங்க கிட்டேயும் விபத்து இல்லைன்னு கடைசி வரை சொல்கிறது தானே டாக்டரோட வாடிக்கை. குமார் திகைத்தான். மஞ்சுளா விவரித்தாள். டாக்டர் அருணாச்சலம் வந்து நீங்கள் இந்த மாதிரி என்கிட்ட சொல்ல சொன்னீங்க என்கிறதையே சொல்லிட்டாரு. இப்படி ஒரு தந்திரம் செஞ்சாவது என்னையே கட்டிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது தெரிஞ்சப்ப உங்கள் அன்போட ஆழத்தையும் உறுதியையும் புரிஞ்சுக்கிட்டேன் குமார். அந்த அன்பின் நிறைவில் என் சின்ன குறைக்கு இடமே இல்லைன்னு உணர்ந்துட்டேன். டாக்டர் சாரும் அதையே தான் எடுத்து சொன்னார். நானும் யோசித்தேன். இப்படிப்பட்ட உங்கள் அன்பை மேலும் மறுக்கிறது தப்புன்னு தோணுச்சு. அதை ஏற்றுக்கொள்றது தான் என் அன்புக்கு அத்தாட்சி என்றும் தீர்மானித்தேன். கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன். இன்னும் சிறிது நேரத்துக்காவது அவர்களுக்கு பசி தெரியாது என்பதை அவர்களது மலர்ந்த முகங்களிலிருந்து கண்டு கொண்ட அருணாச்சலம் பந்திக்கு முந்திக் கொள்ள அங்கிருந்து விரைந்தார். அன்பானவர்களே, ஆர் சூடாமணி அவர்கள் எழுதிய குறைகளுக்கு அப்பால் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.